கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கலிகூற பண்ணுகிறவர் நம் தேவன், நம்மோடு கூட இருந்து எல்லா விதத்திலும் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவன் நம்மோடு எப்படி இருக்கிறார் பாருங்க. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை கலைத்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். புலம்பை புலம்பல் அப்படின்னா ஒரு விதமான மனிதன் சோர்ந்து போகிற இருக்கிற நேரத்திலே ஆனந்த களிப்பாக நம்மை மாற்றுகிறார். அவர் நமக்குள்ளே வந்து கிருபையை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நமக்கு எல்லாத்திலுமே அதை சூழ்நிலைகளால் நீக்கி நம்மை எப்பொழுதும் ஆனந்த களிப்பாக அவர் வைத்திருக்கிறார். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தேவைப்படுகிற இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கணும், எல்லா விதத்திலுமே நல்லா வாழணும், எல்லாமே இருக்கணும். அது எப்படி யார் மூலமாக நமக்கு கிடைக்கிற தேவனை நாம் அறிந்து கொண்டு அவருடைய வசனத்தை நாம் எடுத்து கீழ்ப்படிந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து நாம் சொ சொல்லும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிற பாருங்க. புலம்பலை களிப்பா, அதாவது நம்ம ஒரு சோர்ந்து போகிற நேரத்தில் இருந்தாலும் நம்மளை களிப்பாக்குற தேவன் நம்மை எப்பொழுதும் அவர் சந்தோஷ மயத்தில் வைக்க அவர் நம்மை மாற்றுகிறார். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படி என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்தேன். அது என்றைக்குமே குறைவில்லாமல் அதற்கு தடை வருகிற பாவங்கள் அதையெல்லாம் நீக்கி அந்த பாவங்களுக்கு நான் இடம் கொடுக்காமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படி உம்மோடு நான் இருந்து என் தேவாதி தேவன் எனக்கு இடையூறுகள்லாம் வரும்பொழுது என்னை எனக்கு காத்து பாவங்கள் வ நெருங்கி வரும்போதெல்லாம் அந்த பாவத்தை செயலுக்கு நான் செய்யாத அளவுக்கு என் கூடவே இருந்து என்னை இவ்வளவு நாளும் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர், என்னை நீதிமானா ஆக்கினீரே, இந்த உலகத்தில் இருக்கனை பார்க்கிலும் என்னில் இருக்க ஒரு பெரியர் என்று எனக்கு உணர்த்தினீரே, அதையெல்லாம் எனக்கு தே தந்தீரே என்று சொல்லி நான் கீர்த்தனம் பண்ணும்படியாக உம்மை நோக்கி நன்றி சொல்லி உமக்கு நோக்கி பாட நீர் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, அதற்காக நன்றி. எப்பொழுதும் என்னை என்னை இடைக்கட்டினீர், எப்பொழுதும் மகிழ்ச்சியனும் கட்டினால் இன்னும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறீர். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு ஒரு பில்டு மாதிரி, அதை விட்டு நான் ஒரு நாள் விலகக்கூடாது. உண்மை சார்ந்து நான் வாழும்போது என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமான களிப்பான ஒரு பண்ணுகிறவர் நீர் எனக்குள்ளே இருக்கிறீர் என்று நான் உணர்ந்து உம்மை கீர்த்தனம் பண்ண, நீர் எனக்கு களிப்பு களிப்புற இதையெல்லாம் எனக்கு தருகிறவர் நீர் எனக்குள்ளே இருக்கிறீர். ஆகையால் நான் என் என்னை விட்டு நீர் விலகாமல் என்னை இடைக்கட்டி கொள்ளும்.
இடைக்கட்டி கொள்ளும் என்றால் எப்பொழுதும் அதை பலத்தோடு அதிலிருந்து நான் விலகாமல், பாவத்துக்கு நான் இடம் கொடுக்க இடம் கொடுத்துடக்கூடாது, அந்த அளவுக்கு அதுக்குள்ளே நான் பேரக்கூடாது. எனக்கு சார்ந்து எத்தனையோ பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் நான் அந்த பிரச்சனைக்குள்ளே உள்ள விழுந்துகிடாமல் அதையெல்லாம் மேலே தூக்கி என்னை இடைக்கட்டி வைக்கிறவர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். கலிகூற பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதாவது ஒவ்வொரு நாளும் நம் கர்த்தரை நோக்கி நாம் தியானிக்கிறது தான். அவர் சொல்லுகிறார், நான் புலம்பலாக இரு நீ இருந்தாலும் நான் உன்னை களிப்பாக்குவேன். நீ உன்னுடைய மகிமை நான் உன்னை ஒரு ஒரு நாள் உன்னுடைய உன்னுடைய அந்தஸ்தை நான் ஒரு நாளும் கீழே இறக்க மாட்டேன் அப்படின்னு உன்னை வாக்கு கொடுக்கிறார். அதை பற்றி கொள்ளுங்கள். களி களி கூறுகிற தேவன். அதாவது இந்த இது ரொம்ப முக்கியமானது இந்த டாபிக். இந்த வா இந்த வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை இழந்துடக்கூடாது. அதற்கு தேவை தேவனுடைய கிருபை, தேவனுடைய அன்பு. அதான் சொல்லுவாங்க சில ஊர்ல, அவனுக்கு கடவுளுடைய பாக்கியம் இருக்குப்பா, அவன் ஒரு நாளும் குறைவில்லாத வாழ்க்கை வாழ்வான், அவனுடைய வாழ்க்கை மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சந்தோஷமாக அவன் அவனுக்கு அவனை பட் அவனை அவன் வார்த்தை சொன்னால் அவன் ஒரு நாளும் தப்பே கிடையாது, அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே சரியாக செய்து அவன் ஓட்டத்தை முடித்தான் என்று சொல்வார்கள். ஒரு குறை இருக்காது. எத்தனை பேர் அவங்கள்ட்ட கேட்டாலும் இவன் இவனா இவன் மேலே ஒரு குறை இல்லை, நல்ல ஒரு பையன். அப்படி ஏதனால் வந்தது? தேவனுடைய அன்பினால் அவன் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து தேவன் மூலமாக அவன் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டான். ஆனந்த களிப்பு, அமர்ந்து இருக்கிற ஒரு அன்பான ஒரு வாழ்க்கை, ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது ஒரு குறைவில்லாத வாழ்க்கை எப்பொழுதும் அவனை இடைக்கட்டி கொண்டிருக்கிறார் தேவன். குறைவில்லாமல் அவனுக்கு எப்பொழுதும் பில்டா இருந்து இரத்த கோட்டைக்குள்ளே இருக்க சொல்வது போல அவனை சுற்றி வேலி அமைத்து அவனுக்கு வருகிற எத்தனை துன்பம் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி தேவன் அவன் மகிமையை கொண்டு வந்து அவனுக்கு அவனுக்குள்ளே வைக்கிறார். அதனால் மூலமாக அவன் கலிகூற பண்ணுகிறான். அவன் எப்பொழுதும் ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உங்களுக்கும் கர்த்தர் தருகிறார். இதன் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எனக்குள்ளே இருந்து என்னெல்லாம் இதை செய்கிறார் என்று பார்க்கிறதா நம்முடைய இந்த தியானம். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் தியானிக்கிறது. கர்த்தர் நம்மை எப்படி நேசிக்கிறார், அவர் நமக்குள்ளே எப்படி இருந்து இதையெல்லாம் செய்கிறார், நமக்கு என்ன கொடுக்கிறார் என்று தான். புதுசாக அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கலிகூற பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.